Welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆன்லைன் ஹோம் ஜாப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி ரொம்ப நாளாகவே கேட்டுகிட்டே இருந்தாங்க. பிரதர், இந்த வெப்சைட்டில் நான் வந்து குறைஞ்சது ஒரு மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வரைக்கும் ஒர்க் பண்ணுறேன். ஆனால் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா பே அவுட்டே எடுக்க முடியல. இது வந்து உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு, அதாவது பேமெண்ட் வந்து எடுக்கலாமா, இல்லை நான் வந்து என்னோடய நேரத்தை தான் வேஸ்ட் பண்ணுறேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருந்தாங்க. இந்த வெப்சைட்டை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். லைவாகவே உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நம்ம வந்து ரிவ்யூ பண்ணி இதில் வந்து பேமெண்ட் வந்து வருமா வராதாங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த வெப்சைட் பற்றி நம்ம எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு ஆனால் நான் வந்து வீடியோ வந்து மேக் பண்ணலை. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து வராது அப்படிங்கிறது எனக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்தது. இப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை அனலைஸ் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நான் வந்து லைவாகவே உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். ஓகேங்களா? நிறைய யூடியூபர்ஸ்லாம் இதை பற்றி வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த வெப்சைட்டை பற்றி பணம் வரும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நான் வந்து பணம் வரலை அப்படிங்கிறத சொல்லலை. ஓகேங்களா? பணம் வந்து எப்படி வரும், எப்படி பண்ணுனா எப்படி வருங்கிறத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. ஓகேங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த like button, subscribe button, bell button இதெல்லாம் கிளிக் பண்ணி எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஜா sorry home job online dot co dot in அப்படிங்கிற வெப்சைட்டு தான் இது. ஆக்சுவலாக இந்த வெப்சைட் வந்து யார் வந்து ரன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. அந்த டிஜிட்டல் ஒன் இந்தியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூபி ஃபோர் கிளிக்கு, இந்த மாதிரி வெப்சைட்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஆன்லைன் ஜாப் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட்லாம் நீங்கள் வந்து அடிபட்டு தான் வந்திருப்பீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வெப்சைட்டை ரன் பண்ணுறவங்க தான் இவங்களும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும் இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம ஒர்க் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு கணிப்பு வந்திருக்கும். ஓகேங்களா? Okay fine. இந்த இடத்துல பேசிக்காக என்ன சொல்லியிருக்காங்க ஹோம் பேஜ்னா, online data entry for work from home சொல்லி கொடுத்துருக்காங்க. டேட்டா என்ட்ரினாலே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பெஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு வேலை என்னென்னா அது டேட்டா என்ட்ரி தான். டேட்டா என்ட்ரி அப்படிங்கிற பேரை வச்சு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதுதான் ஃபஸ்ட் விஷயம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஃப்ரீன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வியூ ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம வந்து லைவாகவே கிளிக் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன வரணும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டோட இந்த வெப்சைட்டில் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய கஸ்டமர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஏர்னிங்ஸ் வரணும். இந்த இடத்துல வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பிளானை தான் அந்த இடத்துல காமிக்கிறாங்க. Plan and service. ஆக்சுவலாக இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் ஏர்ன் பண்ணலாம், ஃப்ரீயாகவும் ஏர்ன் பண்ணலாம். ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷம் நீங்கள் வந்து உழைச்சாலும் இதில் ஒரு நூறுரூபாய் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஏர்ன் பண்ண நூறுரூபாயும் வித்ட்ரால் பண்ணுறதுக்கு இந்த கம்பெனிக்கிட்ட வந்து படாத பாடு படணும் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. என் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூலியமாக எனக்கு வந்து தெரிய வந்தது. ஓகே, நம்ம பிளானை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த இடத்துல ஷிப்நெட் என்ட்ரி பிளான் சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் என்ட்ரி வந்து கிடைக்கும். ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடுன்னு சொல்லியிருக்காங்க. டூரேஷன் வந்து இருபத்தஞ்சு பைசான்னு சொல்லியிருக்காங்க. பே அவுட் வந்து weekly pay out valid one one month. நீங்கள் ஆயிரரூபா பே பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி பிளான் வந்து ரெண்டாயிரரூபா. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மந்த் இருக்கும். டெய்லி பே அவுட் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மூவாயிரரூபா நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அன்லிமிட்டடு டூரேஷன் வந்து எழுபத்தஞ்சு பைசா, பே அவுட் வந்து டெய்லி. இதுவும் த்ரீ மந்த் மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மூ மூவாயிரரூபா மூவாயிரரூபா நீங்கள் வந்து விட்ரால் பண்ணணும், சாரி பே பண்ணணும், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? பேஜ் டேட்டா என்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூபா நீங்கள் வந்து பே பண்ணணும். எட்டாயிரரூபா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டூரேஷன் கிடையாது, அன்லிமிட்டட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸ்டு கிடையாது. அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வியூ டீட்டெயில் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இதை வந்து உள்ளே போய் பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டெய்லியும் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் இன்கம் வரும். வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வரும். அப்போது எல்லாருமே என்ன நினைப்பாங்க, ஒரு சாதாரண ஒரு ஹியூமன் மென்டாலிட்டி என்ன இருக்கும் அப்படின்னா, ஓகே நம்ம ஆயிரரூபா தானே கட்டுறோம், அப்போ வாரத்துலேயே நம்மளுக்கு வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூபா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல கிடச்சிருது, அப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் உஷாராக இருக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏமாறுறனால தான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரோடைய வேலை அப்படின்னா நார்த் இந்தியன் பீப்புளோட வேலை. ஓகேங்களா? அந்த ரூபி கிளிக்கு, இந்த டிஜிட்டல் ஒன் இந்தியா அந்த மாதிரி வெப்சைட் தான் இவங்களும் வந்து ரன் பண்ணுறாங்க. பேர் தான் வேறு வேறு டிஃப்ரெண்ட்டாக சேம் பேர் வச்சோன்னா நான் எல்லோரும் உஷாராயிடுறாங்கன்னு சொல்லிட்டு பேரை வே வேறு வேறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி கொண்டு வராங்க. ஓகேங்களா? இந்த வெப்சைட் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது தெரிய வருது. அது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க, இவ்வளோ அமௌண்ட் வாங்குறவங்க, அவங்களுடைய அந்த இயர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் கழிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்துகிட்ருக்கு. அவங்க வெப்சைட்டில் ஒரு எடிட்டிங் அப்படிங்கிற இடத்துல போயிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் இப்போ யோசிச்சு பார்க்குறீங்களா? அப்போ எந்த அளவுக்கு அடிமட்டமான ஒரு வெப்சைட் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துலயே பார்க்க முடியும். இப்போ உங்களுக்கு வெளி தோற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுங்கள் இந்த அளவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஜஸ்ட்டு ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு என்ட்ரி பண்ணுவோமே, ஏன்னா உள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு வந்து காசு எதுவுமே கேட்க மாட்டாங்க. உள்ளே போய் நம்ம பிளானை ஆக்டிவேஷன் பண்ணுறது தான் காசு கேட்குறாங்க. ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் கிளிக் பண்ணுங்கள். ஆல்ரெடி என்கிட்ட வந்து ஐடி பாஸ்வேர்டு வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து லாகின் பண்ணுறேன். இல்லை உங்கள்கிட்ட ஐடி அக்கௌண்ட் இல்லாதவங்க உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா டம்மி ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்குன்னு சொல்லிட்டு இமெயில் ஐடி நீங்கள் உங்களுடைய ஓன் இமெயில் ஐடி கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயம். இது எம்டி இமெயில் ஐடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு டெம்பரரி இமெயில்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா வரும். அதுக்கான லாகின் ஐடி எல்லாமே நீங்கள் அதில் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அனதர் மொபைல் நம்பர், கையில் இன்னொரு மொபைல் நம்பர் தனியாக வச்சுருப்பீங்களே அந்த நம்பர் கொடுத்து க்ரியேட் ஃப்ரீ அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணிடுங்க. நான் வந்து லாகின் பண்ணுறேன் இப்போது. ஓகே நண்பா, இப்போ நான் வந்து என்னுடைய டேஷ்போர்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டில் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து உள்ளே போயிட்டு ஒர்க் பண்ணி பார்த்தேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இதில் வந்து நான் வந்து எனக்கு பாருங்கள் எழுநூற்றி பன்னெண்டு ரூபா நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். இந்த எழுநூற்றி பன்னெண்டு ரூபாய் என்னால் வந்து இது வரைக்கும் விட்ரால் பண்ண முடியல. எனக்கு இது தெரிஞ்சே கிட்டத்தட்ட ஒன் இயர் இருக்கும். சிக்ஸ் மந்த் சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டில் நான் வந்து ஒர்க் பண்ணேன். என்னுடைய பேர் தான் இந்த இடத்துல மேலே கொடுத்துருக்கு. என்னுடைய என்னுடைய அக்கௌண்ட் தான் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ இதில் வந்து என்ன ஆக்சுவலாக ஒரு இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா என்ட்ரி மட்டும் தான் நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். அந்த ஃப்ரீ கேப்சா என்ட்ரியுமே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பாடுபட்டு நீங்கள் வந்து அந்த கேப்சா வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணாலும் உங்களுக்கு அமௌண்ட் வந்து வராது அப்படிங்கிறத அந்த இடத்துல நூறு சதவீதம் உண்மை. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். How many captcha you can entry in one hour. One ஹவரில் நீங்கள் வந்து நானூறு கேப்சா என்ட்ரு பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களால் வந்து நானூறுலாம் என்ட்ரு பண்ண முடியாது எனக்கு தெரிஞ்சு. இப்போ வந்து டைமிங் ஓடுது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா வந்து என்ட்ரு பண்ணலாம். ஓகே, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணுறது என்னென்னா, இந்த இடத்துல வந்து அடுத்த கேப்சா ஓடுறதுக்குள்ளே டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு பதினாலு செகண்ட் ஓடிடுச்சு. ஏன்னா ஒரு கேப்சாக்கு வந்து முப்பது செகண்ட் தான் டைம் கொடுக்குறாங்க. எனக்கு இந்த இடத்துல அடுத்த கேப்சா வந்தால் தானே நான் இந்த இடத்துல என்ட்ரு பண்ண முடியும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஓடிடுது. இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நான் கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் நீங்கள் வந்து ஃப்ரீ வெர்ஷனில் லட்ச ரூபாய்க்கு இல்லை நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணாலும் அந்த அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கை கட்டி நிற்கணும், எனக்கு காசை கொடுங்க, நான் ஒர்க் பண்ணதுக்கு காசை கொடுங்கன்னு சொல்லிட்டு. கஸ்டமர் கேர் நம்பர், மொபைல் நம்பரும் உங்கள்கிட்ட வந்து கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நம்ம மெயில் பண்ணி தான் கேட்கணும். இந்த இடத்துல ஹெல்ப் அப்படிங்கிற கிளிக் பண்ணி தான் நீங்கள் வந்து ஹெல்ப்பில் போய்ட்டு கேட்டு பார்க்கணும். கெட் பேமெண்ட்டுங்கிறதெல்லாம் நீங்கள் அதில் அடுத்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃப்ரீ பிளானில் வந்து உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியும்னு பாருங்கள். டெய்லி நீங்கள் வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் ப்ரீமியம் பிளானில் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்னு ஆசை கட்டுறாங்க. இந்த இடத்துல டார்க் பண்ணுறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து வீக்லி பே ஏர்னிங்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுபா வந்து சாரி ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க ஒரு வாரத்துக்கு. பெய்டு வெர்ஷனில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா பண்ணலான்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல மந்த்லி உங்களால் வந்து நானூற்றி எண்பது ரூபா பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் என்னால் வந்து நானூற்றி எண்பது ரூபா தயவு சாரி நாலாயிரத்தி எண்ணூறுபா என்னால் வந்து ஏர்ன் பண்ண முடியல. இதுதான் ஒரு ஓப்பனாக சொல்லப்போனால். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எதையுமே வந்து மூடி மறைச்சு வந்து சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் போயிட்டு ஏமாந்துடக்கூடாது, அதுதான் நான் நினப்பேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன் இயருக்கு வந்து ஃப்ரீ பிளானில் வந்து ஐம்பத்தெட்டாயிரரூபா கிட்ட ஏர்ன் பண்ணலாம். இதில் வந்து எண்பத்தி ஏழாயிரரூபா ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒர்க் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா டேக்கு பெர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சாரி மூவாயிரம் என்ட்ரி தான் உங்களால் போட முடியும்னு சொல்கிறாங்க. கேப்சா என்ட்ரி மட்டும் தான் அந்த இடத்துல. ஆனால் இதில் வந்து பெய்டு வெர்ஷனில் அன்லிமிட்டடாக பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே இது பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். ஓகே, இப்போ நான் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் க கீபோர்டையே தட்டு தட்டுன்னு தட்டி என்ட்ரு பண்ணி அடுத்த பேஜுக்கு நான் என்ன தான் மூவ் பண்ணி போனாலும் என்னால் வந்து பே அவுட் வந்து எடுக்க முடியல அப்படிங்கிறதான் நூறு சதவீதம் உண்மை. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கேப்சா வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணேன். அதுக்கு பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு ஓப்பன் பண்ணும்போது இருந்த பேலன்ஸ் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. ஒரு நான் வந்து ரெஃபரன்ஸும் உங்களுக்கு லைவாக வந்து பண்ணி காட்டுறேன். எந்த ஒரு அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆன மாதிரி எனக்கு வந்து தெரியல. இது வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. வியூ டெமோன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த இடத்துல டேட்டா என்ட்ரி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், டேட்டா கொடுப்பாங்க, நம்ம வந்து என்ட்ரு பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல பெர் டேட்டா ஒரு பெர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நானூற்றி ஐம்பது வந்து என்ட்ரு பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இந்த இதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த இடத்துல டைப் பண்ணணும். இதை வந்து காப்பி பண்ணினா உங்களால் பேஸ்ட் பண்ண முடியாது. இது இமேஜாக கொடுப்பாங்க. இந்த எழுத்து நம்மளுக்கு வந்து புரியுமா புரியாதான்னு கூட தெரியாது. இப்போ ஓரளவுக்கு புரியுது எனக்கு. இந்த இடத்துல ம மற்ற அடுத்தடுத்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல புரியாத வேர்டுலாம் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. ஓகே, இது இல்லாமல் நீங்கள் பேசிக்காக ஓகே ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் உங்களுக்கு நல்லா இருக்குது, நம்ம வந்து ஆக்டிவேஷன் சொல்லிட்டு இந்த இடத்துல ரெட் கலரில் ஆசை கட்டுறாங்க பாருங்கள்.
மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு ஆசை கட்டுவாங்க. ஆக்டிவ் now அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்து பே பண்ண சொல்கிறாங்க இந்த இடத்துல. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வந்து வந்துக்கலாம். ஓகே, நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கெட் பேமெண்ட் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போயிடலாம். கெட் பேமெண்ட்டுங்கிற இடத்துக்கு நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா மினிமம் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுபாய்க்கு மேலேயே இருக்கே, புரியுதுங்களா? இப்போ விட்ராபிள் பேலன்ஸ் அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணுற லைவாக இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் அக்கௌண்ட்டு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா போட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விட்ராவல் அப்படிங்கிற நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் வந்து ஆகாது. ஏன் ஆகாது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ரெட் கலர் மெசேஜ் வருது பாருங்கள். இதை நல்லா படிச்சிங்கன்னா தெரியும். You nee you need any activation plan to request withdrawal, please active any plan to request payment. இந்த இடத்துல ஆக்டிவ், அதாவது இந்த அமௌண்ட்டை அந்த எழுநூறுபாயை நான் வந்து வித்ட்ரால் பண்ணணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் பண்ணணும், நான் காசு கட்டணும்னு சொல்கிறாங்க. நான் இவனுக்கு இந்த கம்பெனிக்காரனுக்கு நான் ஏன் பே பண்ணணும்? புரியுதுங்களா? நான் வந்து ஒர்க் எனக்கு என்னுடைய நேரத்தை நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டீங்க. ஒர்க்கு ஒர்க்கு நான் வந்து பண்ணி கொடுத்தேன், கை வலிக்க என்ன கீபோர்டு தட்ட தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி கொடுத்தேன். ஆனால் நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும்? புரியுதுங்களா? அப்போ எந்த அளவுக்கு அடிமட்டமான ஒரு வெப்சைட்டு அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த இடத்துல மேலே வந்து ஹைட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா இது பாதி ஸ்க்ரீன் தான் நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பேன். ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டொமைன் அந்த வெப்சைட் லிங்க் வருது பார்த்தீங்களா? இப்போ நான் இந்த இருக்கக்கூடிய பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டோடைய பேரே எனக்கு வந்து மேலே காட்டலை, வேறு ஏதோ ஒரு பேர் வந்து எனக்கு காட்டுது. இந்த வெப்சைட்டுடைய பேர் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா homejobonline அந்த டேட்டா என்ட்ரி தான். ஓகேங்களா? ஆனால் இது வித்தியாசமாக ஏதோ ஒரு பேர் காட்டுது. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா வேறு வெப்சைட் தான் உங்களுக்கு வந்து காட்டுது. ஆனால் பேஜ் தான் இந்த மாதிரி இருக்குது. அப்போது இந்த வெப்சைட் வந்து பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து பண்ண வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். நல்லா உங்களை ஆசை காட்டுறாங்க, தயவு செய்து பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் ஃபார்ம் ஃபில்லிங் ஜாப்ஸ் இருக்குது, பேஜ் டைப்பிங் ஜாப்ஸ் இருக்குது, டேட்டா என்ட்ரி கேப்சா மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அந்த கேப்சானாலுமே உங்களால் அந்த ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்க முடியாது. அதுக்கப்புறம் இவர் ரெஃபரல் லிங்க்னு சொல்லிட்டு என்னோடய லிங்க்கை வந்து இதில் இருக்குது. இந்த லிங்க்கை யூஸ் பண்ணி என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் வந்து ரெஃபர் பண்ணுறது மூலியமாக ஐம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அதர்ஸ் ரெஃபரன்ஸ் மூலியமாக அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதெல்லாம் சுத்த போய் எல்லாமே வேஸ்ட்டு. அதனாலலாம் ஏர்ன் பண்ணிக்கிற முடியாது. வேறு சொல்கிற அளவுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது. உங்களை நான் வந்து நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ண விரும்பல. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து இதில் ஒர்க் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆன்லைன் ஜாப்போட நெக்ஸ்ட் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.